So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட வெப்சைட்டுக்கு ஒரு யூனிக்கான இமேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஒரு கூகுளில் வந்து எந்த ஒரு இமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, வாட்டர் மார்க் இல்லாத இமேஜாக எடுத்துங்க. அதுக்கு நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடிட், சின்ன எடிட் மட்டும் தான் பண்ணணும். அது ஒரு நிமிஷம் வேலை கூட இருக்காது. அவ்வளோ சிம்பிளாகவே நம்ம ஈஸியாக வந்து இமேஜ் எடிட் பண்ணலாம். உங்களோட சொந்த யூனிக்கான இமேஜாகவே நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கூகுளுக்கு போயிருங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிடுங்க. இதில் வந்து TechVoice Tamil அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டில் வர பார்த்தீங்கன்னா லிங்கை சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது techvoicetamil.com அப்படிங்கிறத இந்த சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆன்லைன் டூல்ஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக free online YouTube thumbnail makers அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வீடியோ போட போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துலலாம் நிறையா ஸ்பேஸ் விட்டுருக்கும். நம்ம சைட்டை கொஞ்சம் இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டிய வேலையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு மேபி நீங்கள் ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செக்ஷனுக்கு வந்துடுங்க. ஃப்ரீ ஆன்லைன் டூல்ஸ்ன்னு இருக்கும், அதில் நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஃப்ரீ ஆன்லைன் YouTube thumbnail மேக்கர்னு இருக்குது. உங்களுக்கு கீழே எதுவும் டூல்ஸ் நிறையா இருந்துச்சு, நீங்கள் பார்க்கும்போது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த டூல்ஸ் இருக்கோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீ தான் முழுக்க முழுக்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ ஆன்லைன் இதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து என்ன செய்யணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஸ்க்ரீனை இது பண்ணி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி காட்டுது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகவே காட்டும். இப்போ இந்த ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் என்ன கலரோ அந்த கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா பிங்க் எடுத்துக்கலாம். பிங்க்கு எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல, அதனால் வந்து பர்பிள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை எடுத்துங்க. நிறையா கலர் அதிலே வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இமேஜ் எடிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த காஃபி வச்சுக்கிறேன். உங்களோட வெப்சைட்டுக்கு பட்டு வந்து யூனிக்கான இமேஜ் தான் இது. நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் இல்லை ப்ரோ, இப்போ இதே இமேஜை பாருங்கள், வேறு ஒரு சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த இமேஜ் தான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ ஒரு யூனிக்கான இமேஜுங்கிறது தான் இதுதான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜுக்கும் இப்போ இந்த இமேஜ் வந்து அவங்க சைட்டில் இருக்கான், ஆனால் பட் இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இப்போ இதில் நீங்கள் வந்து ஃபுட்டை கிட்ட லேபிள் இது மாதிரி நீங்கள் என்ன லேபிளில் கொடுக்க போகிறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைன்னா கொடுத்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம் டிஃபால்ட்டாக. எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் லேபிள் கொடுக்குறேன்னா கொடுத்துங்க, ஹெல்த்துன்னு கூட கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துன்னு கொடுக்குறேன். இல்லாட்டி ஒரு நம்ம சைட்டில் உள்ள ஆரோக்கியம் இந்த மாதிரி தமிழில் நீங்கள் கொடுக்குறனா கூட கொடுத்துக்கலாம். இப்போ நிறையா பேர்த்துக்கு என்ன போஸ்ட் டைட்டில் என்ன கொடுக்கணும் ப்ரோ, இப்போ என்ன நீங்கள் ஏதாவது வந்து இந்த இமேஜோட ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதாவது டாப் ஹெல்த் பெனிஃபிட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு நினைப்பீங்க. இல்லை டாப் மொபைல் இந்த மாதிரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பி சிம்பிள் இருக்கவன் ஹெல்த் சம்மந்தமாக கொடுக்கலாம், இல்லை காப்பி கொடுத்தா என்ன நன்மைகள் அப்படிங்கிற கொடுக்கலாம். இல்லாட்டி இதுக்குன்னு ஒரு சைட்டுக்கு நம்ம போய் எடுத்துக்கலாம். அந்த டைட்டில் காப்பி பண்ணிடுவோம்.
இப்போ ஏதாவது அந்த மாதிரி முக்கியமான இடத்துல வந்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. அந்த போஸ்ட்டோட டைட்டில் கொடுத்துருங்க. இல்லை போஸ்ட் டைட்டில் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கொடுத்துருங்க. இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா காப்பி அதிகமாக உட்கொள்ள வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கேள்வி கூட கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா இது மாதிரி நமக்கு கூகுள் நியூஸ் பூஸ்ட் பண்ணல இந்த மாதிரி உங்களுக்கு இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா யூனிக்கான இமேஜாக இருக்கும். கூகுளுக்கு வந்து கூகுள் கிராவலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட யூனிக்கான இது கூகுள் சிஸ்டமே அப்படி தான். ஏன்னா ஒரு இமேஜ் வேறு ஒரு போஸ்ட்டில் இருக்கிற இமேஜை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா என்னென்னா திருட்டு திருட்டு தான். இமேஜ் எடுத்தாலும் திருட்டு தான், அவங்களோட ஆர்டிக்கிளோட லைன் எடுத்திருந்தாலும் திருட்டு தான். இப்போ இந்த மாதிரிலாம் காமிக்க முடியாது. இது சொந்த உங்களோட யூனிக்கான இமேஜாக இருக்கும். நிறைய பேர் நினைக்கலாம் என்ன ப்ரோ இப்போ இது இவங்க இதே கலர் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுதான் நம்ம பேக்ரவுண்ட் கலரு நிறையா சேஞ்ச் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் ஒரே கலரை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. க்ரீன் கொடுத்துக்கலாம். வெவ்வேறு கலரை நீங்கள் வேணால் எவ்வளோ கலர் உங்களால் கலர் கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்துக்கலாம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ பண்ணணும் அப்படின்னு எனக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நிறையா பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜ் இதை வச்சு தான் நான் ரெடி பண்ணி நிறையா பேத்துக்கு கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் நிறையா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பட் எடுத்துக்கிட்டும் இருக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வெப்சைட் நேம், இப்போ நான் என்னோடய வெப்சைட்டை நேம் அங்கே நான் டைப் பண்ணிக்கிறேன். அது எதுக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஹேண்டில் போடுற மாதிரி இந்த இடத்துல வரும். இது ஆத்தர் நேம். இப்போ என்னோடய பேர் வந்து சக்தின்னு வச்சுக்குவோம், SAHI, என்னோடய பேர் சக்தின்னு போட்டுக்கிட்டேன். இந்த பாருங்க ஆத்தர் நேம் வந்து இந்த இடத்துல வந்துருச்சு. இப்போ கண்டென்ட் ரைட் பண்ணது யார்? நான் தான் ரைட் பண்ணேன். இப்போ இந்த இடத்துல வந்து என்னோடய சைட் நேம் என்ன, இப்போ என்னோடய சைட் நேம் இந்த இடத்துல போட்டேன் பாருங்கள். இது நம்மளோட இமேஜ். இப்போ இந்த இமேஜை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நம்ம காப்பி கிளைம் கொடுக்கலாம். நிறைய பேர் ப்ரோ இது ஒரு சின்ன இது இருக்குமே, இல்லை அதை வந்து ஒரு நானும் இது பிளைனாக விட்டு பார்த்தேன், நல்லா இல்லை. அதனால் இது இந்த இடத்துல அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து லேபிள் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த காஃபின்னு கூட கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை ஹெல்த்து இந்த மாதிரி அந்த காஃபி வந்து தனியாக இங்கே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு யூனிக்கான இமேஜை க்ரியேட் பண்ணிங்க அப்படின்னா கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இப்போ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட் இமேஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல டவுன்லோடுன்னு காமிக்கி இந்த இடத்துல பாருங்கள் வந்துருச்சா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் இமேஜ். இல்லை உங்களுக்கு இதிலே பார்த்துக்கலாம். இல்லாட்டி இமேஜை டவுன்லோட் பண்ணுறேன்னா ஈஸியாக அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் டவுன்லோட் ஆயிடுச்சு. 200 KB image தான். நீங்கள் அதிகமாக உங்களுக்கு இமேஜை நீங்கள் செலவு பண்ணுறது போகிறது கிடையாது. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வேறு எதுவும் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரெடி பண்ணுறேன். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் யூடியூப் சேனலில். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.